Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட வேலைவாய்ப்பு தான். இந்த நிறுவனத்தில் ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 டேஸ் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 days Saturday Sunday holiday சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு இவங்க ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வேலையை பற்றி முழு விவரத்தை பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் டைரெக்டாக கலந்து கொள்ளலாம். என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக முயற்சி செய்யலாம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா quality, production, assembly, file and inspection, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்னா இப்போதைக்கு கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ட்ரைனிங் ரோல் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய பர்சனல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்க பெர்மனெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் 5 டேஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சாட்டர்டே சண்டே 2 நாள் உங்களுக்கு ஹாலிடேயாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. வெல்டர் எக்ஸ்பீரியன்ஸ் சேலரி பொறுத்த வரைக்கும் 21,000லேருந்து 23,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவே அதர் டிபார்ட்மெண்ட், அதாவது production, quality, assembly, file and inspection இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா 16,400 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான், 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இன்னும் ஒரு சில பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்டர்வியூ எங்கே வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணும், டைமிங், டேட் எல்லாமே கேட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். வாரத்தில் 5 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுற ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. அதனால் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்புல எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.